அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற ஏழ்பு லக்னம் கடகலக்கணம். இந்த கடகலக்கணம் ஏழ்பு லக்னம் தற்சமயம் செல்லக்கூடிய அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஆக்சிலேஷன் மைண்ட்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும், சந்தேகங்கள் நிறைய இருக்கும். கன்சிஸ்டன்சியா தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வை வந்து இவங்களால தொடர்ச்சியாக செய்யவே முடியாதுங்க. பெரிய அளவில் ஒரு மன ரீதியான குழப்பங்களுக்கோ, தான் எப்படி அன்பு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்ககிட்ட அன்பு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தாயினுடைய மனப்பான்மை வந்து இந்த ஏழ்பு லக்னம் கடகலக்கணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன விளையாட்டுத்தனங்கள் இருக்கும், டிராவல் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபால்ஸு, நீர்வீழ்ச்சிகள், நீர் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடிய ஒரு அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடகலக்கணம் ஏழ்பு லக்னம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படும். அதே மாதிரி மற்றவங்க மேலே அதிகமான கேர் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த கேர் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கல அப்படின்னா இவங்க ரொம்ப தன்னைத்தானே சுருக்கிக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில அற்புதமான தாயினுடைய நரஸ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே கடகம் ஏழ்பு லக்னம் தாங்க. ஸோ இந்த தாயினுடைய அன்பை பெறக்கூடிய, தாயினுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லக்னம் கடக லக்னம். ஸோ இந்த அன்பர்களுக்கு வந்து எந்த நிகழ்வுகளை இவங்க கவனமாக இருக்கணும், அல்லது இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதன் மூலமாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அப்பாவுக்கும் இந்த ஜாதகருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த கடகலக்கணம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்கள் வந்து அப்பாவுக்கும் அவங்களுடைய குருமார்களுக்கும் இவர்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், எதிர்ப்புகள், ஆர்குமெண்ட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அந்த குரு சொல்வதை கண்டிப்பாக இந்த கடகலக்கண ஏழு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்கள் கேட்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. ஆனா அந்த குரு அப்படின்னு இருக்கிற பாருங்களேன், அந்த அப்பா அப்படிங்கிறது வந்து அனுபவ அறிவு உள்ள நபராகவும் உணர்தல் உள்ள ஒரு நபராகவும் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய அனுபவமும் அவங்களுடைய உணர்தலும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால உங்களுடைய தந்தை மற்றும் குரு தன்மையில ஆசிரியர்கள் அவங்க சொல்வதை கேட்டாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ரகசியமாக அல்லது இவங்களுக்கு அறியாமலே இவங்களுடைய எதிரிகள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுடைய நண்பர்கள் தாங்க. இவங்க யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ எல்லாமே பிரச்சனைக்குள்ள ஆளாக. கடகலக்கண ஏழ்பு லக்னம் ஒரு சிறந்த ஜோதிடர்கள், அது மட்டும் இல்லாமல் சிறந்த மருத்துவர்களாக இருப்பாங்க. இவங்க சந்திக்கக்கூடிய எல்லா நபர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய சோக கதைகளை அதிகமாக சொல்லுவாங்க. அதனாலேயே அவங்க என்ன பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னா ஒரு மன குழப்பத்துக்கு உட்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப இவங்க சந்திக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய கதைகள், நான் முன்னா முந்த நாள் நடந்தது, முன்பு ஒரு காலத்தில் நடந்தது, போன வருஷம் நடந்தது, இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய அன்பர்களை தான் இவங்க சந்திப்பாங்க. அப்போ இந்த கதைகளை கேட்டு கேட்டு இந்த ஜாதகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை ஜாதகர் சந்திச்சுப்பாங்க. அப்போ மனநிலை மருத்துவர்கள் வரக்கூடிய ஒரு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடகலக்னம் ஏல்பி லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க சிறந்த மனநிலை மருத்துவராக வருவாங்க. அப்போ இவங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு எதிர்பாராத விதமாக சில பிரச்சனை ஏற்படுத்துவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. நண்பர்கள்ட்ட இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களாலே இவங்க சின்ன சின்ன அவமானங்களை, கடன்களையோ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏற்பு லக்னம் கடகலக்கணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இது ஏற்படும். ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபைரவர் வழிபாடு பண்ணுவது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இவங்க வாலண்டியராகவே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கிறது, கொழுப்பு சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இவங்க நெய் தீபம் ஏற்றி காலபைரவர் வழிபாடு பண்ணுவது இவங்க ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எள்ளு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க தானம் கொடுக்கறது அல்லது நல்லெண்ணெய் வாங்கி இவங்க வந்து ஒரு காவல் தெய்வத்துக்கு இவங்க வந்து கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களுக்கு இவங்க விளக்கு ஏற்றுவது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஜோதிடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்போ பிரச்சனைகளை கையாளக்கூடிய ஒரு வேலைகளை இவங்க பார்ப்பது நல்லது. அல்லது ஜோதிடம் கற்றுக்கொண்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இதுபோல மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏல்பி லக்னத்திற்கான நிகழ்வுகளை பார்க்கலாம். உங்களுடைய ஏல்பி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்தில். நன்றி, வணக்கம்.